அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு லோ பட்ஜெட் லோ ஏக்கர்ஸ் உள்ள ப்ராப்பர்ட்டி. நிறைய பேர் வந்துட்டு இது போல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கேட்டிருக்கீங்க. ரொம்ப குறைவாக ஏக்கர்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்டவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பத்தி அஞ்சு சென்ட் தான் இருக்குது. ரெண்டு ஏக்கருக்கும் பதினஞ்சு சென்ட் குறைவாக தான் இருக்குது இந்த இடத்துல. எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம் தாலுக்கில் அமைஞ்சிருக்கு. காமநாயக்கம்பட்டி டு கீழே ஈரால் போகிற வழியில் மிடில் இந்த ப்ராப்பர்ட்டி ரெண்டு ஊருக்கும் நடுவில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு, இந்த இடத்தோட தார் ரோட்லேருந்து ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துட்டு ஒரு ஓட போகிற பாதையும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் விவசாயத்துக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். ஒரு ஏக்கரோட விலை நாலரை லட்சம் நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் எண்பத்தி அஞ்சு சென்ட் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எட்டயாபுரம் தாலுக்கில் அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.